Tamiloli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு அட்டைகள் கையளிக்கப்படும் திகதி அறிவிப்பு. தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஒருவரையொருவர் கடுமையாக தாக்கிக் கொண்ட தமிழ் எம்பிக்கள். மின்சார சபைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபாய். கொழும்பு உள்ளிட்ட பல மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாமியாரை அடித்துக் கொன்ற மருமகன், உயிருக்கு போராடும் மனைவி மற்றும் மகள். கொழும்பு கண்டி வீதியில் காருடன் பேருந்து மோதி விபத்து, பெண் ஒருவர் படுகாயம். நாளுக்கு நாள் அதிகரிக்கும் மழை, மக்களுக்கு விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை. திருகோணமலையில் ஆணின் சடலம் மீட்பு, தீவிர விசாரணையில் போலீசார். சீரற்ற காலநிலை 3432 பேர் பாதிப்பு. புத்தளம் மார்க்கத்தில் ஆட தொடர்ந்து சேவைகள் பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு அட்டைகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி அஞ்சல் திணைக்களத்திடம் கையளிக்கப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் RMAL Ratnayake இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தலுக்கான வாக்களிப்பு அட்டைகளை வாக்காளர்களுக்கு கையளிப்பதற்கான விசேட தினமாக செப்டம்பர் 8ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்படும் என ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். அதன்படி 1,71,40,354 வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியின் போது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் மோதிக்கொண்டுள்ளனர். மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுகுமார் ஆகியோர் இவ்வாறு நிகழ்ச்சியின் இடைநடுவில் மோதிக்கொண்டுள்ளனர். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரங்களை போன்று கட்சி தாவல்களும் சூடுபிடித்துள்ளன. இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் மேற்கொண்டுள்ளது.
எனினும் தமிழ் முற்போக்கு கூட்டணியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் கட்சியின் தீர்மானத்தை மீறி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள் உள்ளக தேர்தல்கள் அதிகரித்த நிலையில் ஒருவர் மாற்றி ஒருவர் பொது வழிகளில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமாரை துரோகி என பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் குறித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய நிலையில் வாக்குவாதம் தீவிரமடைந்து அது மோதலில் முடிவடைந்துள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட நிலையில் வேலுக்குமாரை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் பார்க்குமார் என்று கிண்டலடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வருடத்தின் முதல் அரையாண்டில் 119.20 பில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் நிதி அறிக்கைகளில் இது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த வருடத்தின் ஜூன் மாதம் வரையான காலப்பகுதியில் 34.53 பில்லியன் ரூபாய் லாபம் ஈட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் பெற்ற 20.65 பில்லியன் ரூபாவுடன் ஒப்பிடுகையில் இது 67.2% வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, களுத்துறை, கேகாலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கம்பகா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்னும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் மதுராவல, பாலிந்தநுவர, மெல்லனிய மற்றும் புலத்சிங்கள பிரதேசங்களில் பல வீதிகள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குக்குலே, கங்கை மற்றும் தெதுரு ஓயா நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கேகாலையில் மாமியாரை கொன்று மனைவி மற்றும் மகளை கடுமையாக காயப்படுத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கலபிடமட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெலங்கவ பகுதியிலுள்ள வீடொன்றுக்கு நேற்று மாலை நபரொருவர் வந்து பெண்ணொருவரை கொலை செய்துள்ளார். மேலும் இரு பெண்களை காயப்படுத்தியதாகவும் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதுலவத்த வெலவகங்கம பகுதியைச் சேர்ந்த 55 வயதையுடைய ஒருவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பணத்தகராறு காரணமாக தனது மனைவி மற்றும் மனைவியின் தாயாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் மனைவியின் தாயாரை கல்லால் தாக்கியதில் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் படுகாயமடைந்த பெண் கரவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். மேலும் மனைவியும் மகளும் கூரிய ஆயுதத்தால் காயப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் 44 வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கலபிடமடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கண்டி வீதியில் கிரிபத் கும்புர கெகல்லே பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. காரொன்று வீதியில் பயணித்த மற்றுமொரு வாகனத்தை கடந்து முன்னோக்கி செல்ல முயன்ற போது எதிர் திசையில் பயணித்த பேருந்து ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது காரில் பயணித்த பெண்ணொருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆலங்கேணி பாலத்துக்கு அருகிலுள்ள ஆற்றில் ஆணொருவரின் சடலம் ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் மேக்ரூப் நகர் பகுதியைச் சேர்ந்த 62 வயதுடைய ஆண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிண்ணியா ஆலங்கேணி பாலத்துக்கு அருகில் ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சடலத்தின் நெற்றியில் காயம் காணப்படுவதாகவும் திடீர் மரண விசாரணை அதிகாரி தெரிவித்தார். உயிரிழந்தவர் 5 பிள்ளைகளின் தந்தை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சீரற்ற காலநிலை காரணமாக 1119 குடும்பங்களை சேர்ந்த 3432 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். களுத்துறை, புத்தளம், கேகாலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களை சேர்ந்தவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை மழையுடன் வீசிய கடும் காற்று காரணமாக குறித்த பகுதிகளில் உள்ள 76 வீடுகளுக்கு பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. புத்தளம் மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தடைப்பட்டுள்ளன. சிலாபம் மற்றும் பங்குதெனியவுக்கு இடையில் மரம் ஒன்று தண்டவாளத்தில் வீழ்ந்ததால் குறித்த மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் தடைப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.